புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு சனிக்கிழமை தளிகை போடுவோம்ல, அப்போ வந்து மாவிளக்கு போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லி பெரியவங்க சொன்னாங்க. அதனால நானும் இந்த வருஷம் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். நானுமே அதே மாதிரி ஆஃப் அன் ஹவர் முன்னாடி பச்சரிசி ஊற வச்சு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து வெல்லம் சேர்க்கும் போது தான் Mistake பண்ணிட்டேன். பாவு வெல்லமாக எடுக்கக்கூடாதான், கட்டி வெல்லமாக தான் எடுக்கணுமா. அதனால எந்த வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி க்ரீஸியாக இருந்துச்சு. அதனால கீழே கிண்ணம் வச்சு நான் வந்து மாவிளக்கு போட்டிருந்தேன். நல்லா இருந்துச்சு விளக்கு போடும் போது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓகே, எல்லாருக்கும் இது தெரிஞ்ச விஷயந்தான் மாவிளக்கு போடுறது. நெக்ஸ்ட் மாவிளக்கு போட்ட பிறகு என்ன செய்யலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். நம்ம என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாவிளக்கு போட்ட திரியை மட்டும் எடுத்து வெளியே வச்சுட்டு அந்த குங்குமம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மீதி இருக்க மாவை வந்து ஒரு பிளேட்டில் நல்லா உதிர்த்து விட்டுட்டு நெய், முந்திரி, ஏலக்காய் கொழுக்கட்டை ஷேப்க்கு நல்லா பிடிச்சிட்டு இட்லி பாத்திரத்தில் உள்ள தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு தட்டில் ஒரு காட்டன் துணி போட்டு கூட பண்ணேன். என்கிட்ட காட்டன் துணி இல்லாதனால நான் ப்ளெயினாக தட்டு மேலேயே வச்சுட்டேன். நான் போட்டிருந்த மாவிளக்குக்கு வந்து ஆறு கொழுக்கட்டை வந்துருந்துச்சு. ஆனால் நைட்டே வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு தான் மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இது மறுநாள் காலையில் ரெடி பண்ண கொழுக்கட்டை தான். பெருமாளுக்கு ஆசையாக போட்ட விளக்க கீழே போடுறதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு பிரசாதமாக செஞ்சு சாப்பிட்லாம்ல.
மாவிளக்கு வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம இப்போ ஒரு ரெசிபி செஞ்சோம்ல, அதை ட்ரை பண்ணி பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு. நான் செஞ்சுருந்தேன் அந்த மாவிளக்கோட கொழுக்கட்டை.
டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நீங்கள் மாவிளக்கு போட்டால் அந்த விளக்கை என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.